இதுவே வந்து ஒரே ஃபார்முலால தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இது மூணையும் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வேற ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அதை எப்படி பார்க்கணுங்கிறத வந்து பார்ப்போம். நான் இங்க என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு டேபிள் வந்து போட்டிருக்கேன். அந்த டேபிள்ல ரோ நம்பர் தெரியறதுக்காக இங்க டெக்ஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த டேபிள்ல இருந்து எனக்கு என்ன டேட்டாஸ் தேவையோ அந்த டேட்டாஸை மட்டும் நாங்க தனியா டெக்ஸ்ட் பண்ணி வந்து வச்சிருக்கேன். இதை பேஸ் பண்ணி HLOOKUP வந்து எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத பாருங்க. அதுக்கு முன்னால நீங்க தேவையான டேட்டாஸ் வந்து தனியா எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த டேட்டாஸ்க்கு மேல இந்த ரோவோட நம்பரை இப்படி டெக்ஸ்ட் பண்ணி வச்சிருக்கணும். இங்க இங்கிலீஷ் வந்து ரோ நம்பர் 3ல இருக்கு, அதனால இங்க 3 கொடுத்துருக்கேன். மேக்ஸ் வந்து ரோ நம்பர் 4ல இருக்கு, அதனால இங்க 4 வந்து கொடுத்துருக்கேன். நேம் வந்து ரோ நம்பர் 1ல இருக்கு, அதனால இங்க 1 வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்க வச்சு கிளிக் பண்ணுங்க, ஈக்குவல் கொடுங்க, HLOOKUP வந்து கொடுங்க, லுக்கப் வேல்யூ சந்தியா வந்து பாக்குறீங்க, அவங்கள ஒரு கிளிக் பண்ணுங்க, கமா கொடுங்க. இந்த சந்தியா எந்த ஏரியாக்குள்ள இருக்காங்கன்னா இந்த டேபிள்குள்ள இருக்காங்க. இந்த டேபிள் அப்படியே ஒரு செலக்ட் பண்றேன், கமா கொடுக்குறேன். ரோவோட இன்டெக்ஸ் நம்பர் வந்து கேக்கு. இங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதுக்கு பதிலாக தான் நம்ம இங்க ஆல்ரெடி டெக்ஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். சந்தியாவோட இங்கிலீஷ் மார்க் தான் வந்து பார்க்க போறேன். இங்கிலீஷ் வந்து எத்தனாவது ரோல இருக்குன்னா நம்பர் 3ல வந்து இருக்கு. ஸோ இதுல வச்சு ஒரு கிளிக் வந்து பண்ணுங்க. அகைன் ஒரு கமா கொடுங்க, எக்ஸாக்டான மேட்சை வந்து செலக்ட் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு என்டர் கொடுக்க வேண்டாம். அதுக்கு முன்னால ஒரு ஆப்ஷன் வந்து பண்ணணும். என்ன அப்படின்னா இங்க வந்து சந்தியாவோட இங்கிலீஷ் மார்க்கும் நம்ம பார்க்க போறோம், மேக்ஸும் பார்க்க போறோம், ஒரே டைம்ல பார்க்க போறோம். அப்போ செல்லோட ரெஃபரன்ஸ் வந்து நமக்கு சேஞ்ச் ஆயிடக்கூடாது. அதனால இந்த செல்லை வந்து நம்ம லாக் பண்ணணும். இந்த B13 இருக்கு இல்லையா, அதாவது லுக்கப் வேல்யூ சந்தியா வந்து கிளிக் பண்ணிருக்கீங்க. பிக்கு முன்னால வச்சு ஒரு கிளிக் பண்ணிட்டு F4 கொடுத்து லாக் பண்ணணும். ஒருவேளை நீங்க வந்து லேப்டாப் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் கீயை ப்ரெஸ் பண்ணி F4 வந்து கொடுங்க. இல்ல நான் வந்து சிஸ்டம் வந்து யூஸ் பண்றேன் அப்படிங்கும்போது வெறும் F4 மட்டும் கொடுத்தா போதும். இங்க பியை மட்டும் தான் லாக் பண்ணணும், 13 லாக் பண்ணிடக்கூடாது. ஸோ நாங்க லாக் பண்றேன், செக் பண்ணிக்கோங்க. கரெக்டா பில மட்டும் அது லாக் ஆகிருக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அந்த டேபிளை அப்படியே செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணா அகைன் ஒன் டைம் போய் இங்க செலக்ட் பண்ணிடக்கூடாது. ஃபார்முலா டெக்ஸ்ட் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, B5ல இருந்து E8 வரை அப்படியே செலக்ட் பண்ணிட்டு F4 வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் C11 இருக்கா, கரெக்டா இந்த 11 இதுல மட்டும் நம்ம வந்து லாக் பண்ணணும். இப்ப கொடுங்க, 3 டைம்ஸ் கொடுங்க, கரெக்டா லாக் பண்ணும். இப்ப என்டர் கொடுங்க, ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். இந்த ஒன் ஆன்சரை அப்படியே ஒரு ட்ராக் பண்ணுங்க, மேக்ஸ் வரும். தென் அதுல இருந்து இப்படி கீழே ட்ராக் பண்ணுங்க, 97 65. செக் பண்ணி பாருங்க. சந்தியாவோட இங்கிலீஷ் மார்க் வந்து 88 வந்து வாங்கியிருக்காங்க. பிரியா வந்து 97 வாங்கியிருக்காங்க. அவங்களோட மேக்ஸ் மார்க் வந்து பாருங்க 78 வந்து வாங்கியிருப்பாங்க, 65 வந்து வாங்கியிருப்பாங்க. இன்கேஸ் இங்க வந்து நான் இப்போ இதுல வந்து எனக்கு தமிழ் மார்க் வந்து பார்க்கணும்னா கூட பார்க்கலாம். இங்க வந்து தமிழ் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க. டெக்ஸ்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல தமிழ் ரோ நம்பர் 2ல இருக்கு, 2 அப்படின்னு கொடுங்க. இப்போ வந்து இங்க ட்ராக் பண்ணி பாருங்க, ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். இவ்வளவுதான், செக் பண்ணி பாருங்க. சந்தியாவோட தமிழ் மார்க் வந்து பாருங்க 99. பிரியாவோட தமிழ் மார்க் வந்து பாருங்க 96. இன்கேஸ் இங்க வந்து எனக்கு சந்தியா வந்து வேண்டாம், எனக்கு இங்க வந்து கௌதம் வந்து பார்க்கணும் அப்படின்னா இப்ப கௌதம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க, என்டர் கொடுங்க, ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். இதுதான் HLOOKUP-ஓட அட்வான்ஸான மெத்தட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதோட மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, தென் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல இந்த HLOOKUP வந்து ஒரு ஷீட்ல இருக்கிற டேட்டாஸை இன்னொரு ஷீட்க்கு வந்து நம்ம எப்படி வந்து மாத்தணுங்கிறத பத்தி அப்டேட் வந்து பண்றேன், பாருங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.